ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் Arul prathi. நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து செப்டம்பர் மூணாந்தேதி எடுத்தது. நாங்கள்லாம் எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என் பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காண்டி தான் கடைக்கு கிளம்பியிருக்கோம். யாரெல்லாம் வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நானு, எங்கள் அத்தை, என் மகன், எங்கள் ஹஸ்பண்ட், எங்கள் மாமா எல்லாருமே வந்திருந்தோம். எங்கள் மாமாவுக்கு வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் செக்கப் இருக்குது. அப்படியே ரெண்டு பக்கம் போயிட்டு வந்துடலாம், ஹாஸ்பிட்டல் செக்கப் போயிட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு வந்திருந்தோம். தம்பி கொஞ்சம் ட்ரெஸ் பார்த்தேன், அது வந்து எனக்கு பிடிக்கல, அதனால் வேறு கடைக்கு போய் பார்க்கலான்ட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போல்லாம் ஷாப்பிங் வந்து எங்கள் அத்தை கூட வர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கு வந்து ரீசன் தெரில, உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் அத்தைக்கு வந்து சாரீ எடுத்து கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை. அதையுமே பார்த்துட்டு எங்கள் அத்தைக்கு வந்து ஒரு சாரீ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு கிளம்பணும் அன்றைக்கி லேட்டானனால. அதுக்கப்புறம் என் பாப்பா ஃபோன் பண்ணி வந்து கடைக்கு வா வான்னு கூப்பிட்டுருந்தா. அவள் வந்து ஜுவல்லரிஸில் வந்து வேலை பார்க்குறா. அதனால் அங்கே போனேன். என்னென்னு தெரியாமல் தான் போனேன். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவள் வந்து என் பர்த்டேக்காண்டி கொலுசு வாங்கி கொடுத்துருந்தா. கொலுசுமே மெட்டியும் வாங்கி கொடுத்துருந்தா. அது வந்து என் பர்த்டே வீடியோவில் பார்ப்பீங்க எப்படி இருக்குன்னு. இதில் வந்து பாருங்கள், கடைசியாக நான் வந்து அந்த வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோ தான். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னை பற்றி ஏதாவது தெரியணும்னா கண்டிப்பாக கமெண்டில் கேட்டுகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் ஒரு வீடியோவில் ரீப்ளை கொடுத்துட்டே தான் இருப்பேன். நானே எங்கள் ஹஸ்பண்டும் கப்புலாக ஐடி ஓப்பன் பண்ணி வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இதுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் தர்ற மாதிரி அதுக்குமே லவ் அண்ட் சப்போர்ட் தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கமெண்ட் வந்து உங்களுக்கு எந்த ஊர் அக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து தூத்துக்குடியில் வந்து தரவைக்குளம் தான். எனக்கு வந்து இந்த கொலுசு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கூடவே மெட்டியும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டாடா பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.